அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு மிக மிக சிறப்பான சேர்க்கைகள் கொண்ட ஒரு நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. ஆன்மீக ரீதியாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறதுனால சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் இன்றைக்கி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தரலாம். இன்றைக்கி மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் நான்காம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது, ராகு கேது பிரீத்தி செய்வது, இதெல்லாம் வந்து நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் இந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவரும் காலையில் நேரத்துலையோ அல்லது மாலை நேரத்துலையோ சஷ்டி திதி வழிபாடு செய்கிறது வழக்கம். அதுவும் காலையில் வழிபாடு நீங்கள் இன்றைக்கி செஞ்சுருந்தாலுமே மாலை நேரத்தில் இன்றைக்கி ஒரு முறை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த மாலை நேரத்தில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்று மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நேரமான இருபத்தி நாலு நிமிடங்கள் இன்று மாலை நேரத்தில் தான் வருது. அதாவது மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும். இந்த இருபத்தி நாலு நிமிடத்தை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கனாலும் அவங்க எப்பேற்பட்ட கோரிக்கையை முன் வச்சாலும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சஷ்டி திதி வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி காலையில் கும்பிட்டுருந்தாலும் மாலையிலையும் வந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா முழுமையை குறிக்குது, பர்ஃபெக்ஷனை குறிக்குது. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் நவ கிரகத்தை குறிக்குது, நவ ராத்திரியை குறிக்குது, நவ பாஷாணத்தை குறிக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். ஏன்னா நிறைய ஆன்மீக விஷயங்கள் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணோட தான் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அந்த சேர்க்கை இன்னைக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியானது பதினெட்டாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை two plus two four, four plus five nine. அப்போ இங்கே நம் வந்து நமக்கு ஒன்பது அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. மேலும் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். கரெக்டாக இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இந்த நாளினுடைய சிறப்பை நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளில், அதுவும் அந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். இவ்வளவு நாள் எவ்வளவோ வேண்டிட்டேன், பரிகாரம் செஞ்சுட்டேன், எனக்கு பலிக்கல அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை கூட இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டீங்கங்கும்போது கண்டிப்பாக வந்தது நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒரு ஏலக்காயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருப்பேன். அதையும் வந்து நீங்கள் செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரு பொருள் வந்து இன்றைக்கி ஒரு சிறு துண்டு உங்கள் கையில் இருந்ததுனாலும் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும், பணம் பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருப்பேன். அந்த பொருள் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதுவும் இந்த நாளில் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது வந்து பூஜை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை, சாப்பிடல அப்படிங்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும் சொல்கிறேன். அதே சமயத்தில் நாங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுட்டோம், மேலும் பீரியட்ஸில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தங்களுடைய கோரிக்கையை எப்படி நிறைவேற்றிக்கணும் என்பது குறித்தும் சொல்கிறேன். இப்போது மற்ற ரெண்டு விஷயத்தையும் செய்கிறவங்க இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா போதும். நிறைய வந்துட்டு ஃபாலோ பண்ணி உங்களை நீங்களே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு நடக்க வேண்டிய, அதாவது நம்மளுடைய வேண்டுதல் வந்து நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணணும் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து நடந்துடும். அதனால் நீங்கள் போட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஜஸ்ட் அந்த டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸும் அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரியாவது சொல்லிட்டு வாங்க. நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம், அல்லது நல்ல வேலை கிடைக்க வேண்டும்னு சொல்லலாம், குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பாசிட்டிவாக வந்து நினைங்க. இந்த நேரத்தில் எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, தீராத நோய் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருபோதும் வந்து நீங்கள் உங்கள் மனசில் கொண்டு வந்துடாதீங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டிய அந்த முறை குறித்து பார்த்துடலாம். இப்போ சுத்தமாக இருக்கிறீங்க, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடு இருந்தாலும் சரி, கோடு இல்லைனாலும் சரி, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இன்றைக்கி சஷ்டி திதி வழிபாடு செய்கிறவங்க ஆல்ரெடி வந்து விளக்கேற்றி வச்சுருப்பீங்க. இப்போ அங்கே கூட நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு நடக்கணுமோ ஏதோ ஒன்றை மட்டும் நீங்கள் முன்வைங்க. அதாவது இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதம் மாதம் நமக்கு வரும். இப்போ உடனடியாக நமக்கு என்ன நடக்கணுமோ அதை மட்டும் நம்ம இந்த மாதத்துக்கு வந்து கேட்கலாம். எனக்கு வந்து ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை வேணும் அப்படிங்கிறத உங்கள் இன்டென்ஷன் அப்படிங்கும்போது அதை மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு ஆறு முறை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இல்லை இருபத்தி நாலு நிமிஷமும் நான் இதையவே எழுதுகிறேன், எனக்கு விருப்பம்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் இதை எழுதலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு டைம் இல்லை, நான் இதை சீக்கிரமாக எழுதிட்டு மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஆறு முறையாவது இதை நீங்கள் எழுதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் முருகனே நமக, ஓம் முருகனே நமக, ஓம் முருகனே நமக. இதுதான் இந்த மந்திரத்தை எழுதுவதன் மூலமாக அனைத்து நலன்களும் செல்வ வளமும் வந்து நமக்கு கிடைக்கும். என்னால் எழுத முடியாத சூழ்நிலைங்க, நான் இப்போ வேறு ஒரு இடத்துல இருக்கிறேன், ஆனால் நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன், ஆனால் என்கிட்ட பேனா பேப்பர்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளாரையே வந்துட்டு ஒரு ஆறு தடவை சொல்லலாம். இல்லை அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். சரி, இப்போ வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், மேலும் பீரியட்ஸில் இருக்கிறோம், இந்த மாதிரி பூஜை வழிபாடு செய்ய முடியாது, நாங்கள் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டதை நிறைவேற்றி தரக்கூடிய இந்த நம்பர் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து சாண்டிங் பண்ணலாம். இல்லைன்னா இந்த நம்பர் உங்களுடைய கையில் எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து மனசில் செட் பண்ணிக்க சொல்லிட்டேன் இல்லையா, அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் இந்த நம்பரை பார்த்துட்டே கூட கற்பனை பண்ணலாம். அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். இது எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலரையும் பயன்படுத்தலாம், அல்லது சிவப்பு நிறம், பச்சை நிறம், இந்த நிறத்தில் எந்த பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்பரை நீங்கள் எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிறது சிறப்பு. அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்து எழுதிக்கோங்க. இடது கையில் வந்து எழுதிக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில். அது என்ன நம்பர்னு வந்துட்டு சொல்கிறேன். டூ செவன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, ஃபோர் ஒன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, த்ரீ ஜீரோ ஜீரோ. இப்போ நான் எப்படி சொல்லணும், இப்படி தான் நீங்கள் தனித்தனியாக வந்து சொல்லணும். Two seven four one three zero zero. இந்த நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நிறைவேற்றி தரும். அது பொன் பொருள் ஆபரணமாகட்டும், வேலையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், என்ன வேணுமோ எது வேணுமானாலும் அதை கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு பத்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும், இல்லைன்னா பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைத்து விட்டது, சொந்த வீடு கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேட்டது நிறைவேறிய தீரும்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த விஷயத்தை நீங்கள் இன்று மாலை வரக்கூடிய ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்களுக்குள்ளார யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.